வணக்கம், Tamil Info சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பிளாஸ்டிக் குடம் தயாரிப்பு அந்த தொழிலை பற்றி பார்க்கலாம். இப்போ அதோட திட்ட அறிக்கையை பார்க்கலாம். ஓகே, இது வந்து Pdf வடிவில் இருக்குது. ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. குடமில்லாத வீட்டை காட்டுங்கள் என்று யாராவது நம்மிடம் கா சவால் விட்டால் நிச்சயமாக நாம் தோற்றுவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவுதான் வந்தாலுமே காலமாற்றம் வந்தாலுமே இப்போ எல்லாத்து வீட்லேயுமே பிளாஸ்டிக் கூட கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது வந்து நல்ல பிஸ்னஸாக இருக்கும், லாபதரம் பிஸ்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்தை வாய்ப்பு. சந்தை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம். அப்புறம் ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், டெல்லி போன்ற மாநிலங்கள் வந்து பிளாஸ்டிக் குடங்களுக்கு வந்து நல்ல இது இருக்குது. ஸோ இது வந்து குறைந்த வருமானம் ஈட்டும் மக்களால் குறைந்த செலவில் குடம் மட்டுமே வாங்க முடியும் என்பதை இது வந்து ப்ளஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே கண்டிப்பாக குடம் இருக்கும். ஸோ இதோட சந்தை வாய்ப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு முதலீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தொழிலை பொறுத்தவரையில் முதலீடு சுமார் பதிமூணு டு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை தேவைப்படும். இது இதில் நிறுவனரின் பங்காக நான்கு லட்ச நாலு புள்ளி இருபது லட்சம் ரூபாய் கையிலிருந்து முதலீடாக போட வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம், நம்ம ஏதாச்சும் புதுசாக பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி எல்லாம் தருவாங்க, நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னோம். அது போக பேங்க் லோனும் வாங்கிக்கலாம். முக்கு நீங்கள் நாலு லட்சம் போட. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டடம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் நிலம் தேவைப்படும். இது வந்து குடம் தயாரிக்க மட்டுமே. அதுபோக அதை சேமித்து குடத்தை தயாரித்த குடத்தையெல்லாம் சேமித்து வைக்கிறதுக்கு தனியாக குடோன் தேவைப்படும். அது நீங்கள் தயாரிக்கிற இதை பொறுத்து இருக்குது. ஓகே, அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறன் மற்றும் மின்சாரம். ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஐநூறு டு அறநூறு குடங்கள் வரை தயாரிக்க முடியும். ஆண்டுக்கு ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு லட்சங்கள் குடம் தயாரிக்க ஆகும். முதலீடு மற்றும் மற்ற விவரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. பார்த்தீங்கன்னா மூலப்பொருள். குடம் தயாரிக்க தேவைப்படும் மூலப்பொருள் பிளாஸ்டிக் தான். இதற்கான பிளாஸ்டிக் கெயில், அல்ஃபியா என இரண்டு வகையில் பிரிக்கலாம். இதில் கெயில் என்பது இரண்டாம் ரக பிளாஸ்டிக், அதாவது உடஞ்ச குடத்தையெல்லாம் வாங்கிட்டு பாருங்களா, அது வந்து இரண்டாம் ரகம். இந்த ரக பிளாஸ்டிக் மூலம் குடம் செய்தால் அதிக பிளாஸ்டிக் வாடை அதிகம் வர வாய்ப்புண்டு. அல்ஃபியா என்பது முதல் ரக பிளாஸ்டிக். இந்த இரண்டு பிளாஸ்டிக்கின் விலை ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு எண்பத்தி மூணு ரூபாயில் கிடைக்கிறது. இந்த மூலப்பொருள் சென்னையிலேயே கிடைக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயந்திரம், மிஷின்ஸ் பார்க்கணும். இந்த தொழிலை ஆரம்பிக்க குறை குறைந்தது நான்கு இயந்திரங்கள் தேவை. எக்ஸ்ட்ரூடர், மிக்சர், கிரைண்டர் மற்றும் கம்ப்ரஸர் போன்றவை அந்த நான்கு இயந்திரங்கள். இவை சென்னையிலேயே கிடைக்காது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இங்கே எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு இது பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இப்படி ஒரு தொழில் இருக்குது அப்படின்னு புதுசாக தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்கிறது தான் இந்த இது. ஓகே, அடுத்தது தயாரிப்பு முறைன்னு போட்டிருக்காங்க. மிக்சர், குடம் தயாரிப்பின் முதல் வேலையை இந்த மிஷின் செய்கிறது. மூலப்பொருளை இந்த மிக்சர் மிஷினில் போட்டு சூடாற்ற வேண்டும். இந்த மிஷினை கையாள ஒருவர் இருந்தால் போதும். அடுத்தது எக்ஸ்ட்ரூடர். இது குடம் தயாரிப்பின் இரண்டாம் நிலையாகும். மிக்சர் மிஷினிலிருந்து வெளிவர பிளாஸ்டிக்கை இதில் போட்டு வெப்பமூட்டி கூழ்மமாக பண்ணி அந்த கூழ்மத்திலிருந்து வெளிவரும் பிளாஸ்டிக்கை தேவையான அளவில் டையில் வடிவமைப்பு வார்ப்புன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டையில் போட்டு குடமாக மாற்றலாம். ஓகே, டையின் அளவு மாறுபாட்டிற்கு ஏற்ப இந்த குடத்தோட அளவு மாறுபடும். இந்த டையோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். இந்த டை நீங்கள் குடத்துக்கு மட்டும் டை வாங்க வேண்டியதில்லை. நீங்கள் வேறு ஏதாச்சும் டை வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக்கு can தயாரிக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் வாங்குறோம் இல்லையா கேனு, அந்த கேன் எல்லாம் தயாரிக்கலாம். தண்ணி கொண்டு போகிற கேனு, இது எல்லாமே வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் தயாரிக்க முடியும். ஓகே, என்னென்ன பிளாஸ்டிக் பொருள் இருக்குதோ உங்களுக்கு பிளாஸ்டிக்கோட இது கிடைச்சிருது. ஸோ நீங்கள் என்னென்ன டை போடுறீங்களோ நீங்கள் பிளாஸ்டிக்கில் எல்லாமே தயாரிக்க முடியும், குடம் மட்டுமே கிடையாது. ஓகே, கம்ப்ரஸர். கம்ப்ரஸரிலிருந்து வெளிவரும் காற்றானது டையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கூழ்மத்தை குடமாக மாற்றுகிறார்கள். சின்ன குழலாட்டை வந்து அப்புறம் கம்ப்ரஸர் ஊதி தான் அதை பெருசு பண்ணுது. ஸோ கிரைண்டர். கிரைண்டர் என்பது குடம் உற்பத்தி செய்து முடித்த பிறகு கிடைக்கும் கழிவுப் பொருட்களை மீண்டும் உற்பத்திக்கு பயன்படுத்தும் விதத்தில் மாற்றியமைக்க பயன்படும் மிஷின் ஆகும். கிரைண்டர்னா நம்ம பழசு அந்த மிச்சமெல்லாம் இருக்குது இல்லையா, அதை போட்டு அரைச்சி மறுக்காம யூஸ் பண்ணுறதுக்காக இந்த இது யூஸ் பண்ணிக்கிறோம். இதோட ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலப்பொருள் கொஞ்சம் கூட வீணாகிறது இல்லை, மறுசுழற்சி பண்ணிகிட்டே இருக்கலாம். மூலப்பொருள் விலையிலும் ஏற்ற இறக்கம் அவ்வளவாக இருக்காது. ஸோ ரா மெட்டீரியல்லையும் ரொம்ப இது இருக்காது. மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயந்திரங்களை வைப்பதற்கும் தயாரிக்கப்பட்ட குடங்களை வைப்பதற்கும் ஸ்டோர் செய்து வைப்பதற்கும் நிறைய ஸ்பேஸ் வந்து நிறைய தேவைப்படும். ஓகே, வேலையாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திறமையான வேலையாட்கள் மூணு பேர், சாதாரண வேலையாட்கள் மூணு பேர், மேலாளர் ஒரு ஆள், விற்பனையாளர் ஒரு ஆள், அக்கௌண்டன்ட் ஒரு ஆள், வாட்ச்மேன் ரெண்டு. ஸோ மொத்தம் மூணு மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு பேர் வேலையாட்கள் தேவைப்படும். ஓகே, இதோட கூடுதல் வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குடம் தயாரிப்பது போல் மண் மண்ணெண்ணெய் வாங்கவும் மற்றும் இதர திரவப் பொருட்களை நிரப்பி வைக்க பயன்படும் பிளாஸ்டிக் கேன்களையும் தயாரிக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி கேன்ஸ் எல்லாமே நம்ம டையை மாற்றிட்டே இருந்தோம்னா நம்ம நிறைய இது தயாரிச்சுட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் பேங்க்ல எல்லாம் போய் லோன் வாங்கணும்னா இந்த திட்ட அறிக்கை அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க இல்லையா, உங்கள் பிஸ்னஸோட ஒரு இது திட்டம் இதெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அந்த திட்டம் அறிக்கை தான் இந்த Pdf. ஓகே, இந்த Pdf வந்து நான் கூகுள் டிரைவில் அப்லோட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ற லிங்க்கு, நீங்கள் போய் அதை கூகுள் டிரைவ்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃபோட பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து தடவை ஒன்று ஒன்றையவே பத்து தடவை போடணும். போட்டிங்கன்னா அந்த Pdf open ஆயிரும்.